News seven தமிழினுடைய reporter வந்து கடுமையான கொலைவெறி தாக்குதலுக்கு உள்ளாகி இருக்கிறாரு.
என்ன சொல்றீங்க பிரபு? எங்க சொல்லுங்க, என்னங்க சொல்றீங்க?
என்ன நடந்துச்சு அங்க?
ஒரு பத்திரிகையாளர் அவர் ஏற்கனவே வந்து அங்கே நடந்த ஒரு இல்லீகல் பார்ல போலி மதுபானம் விற்கிறாங்கன்னு சொல்லி அதை நியூஸாக போட்டு அந்த பார் ஓனர் சிறைக்கு போய் வந்திருக்காரு. அப்படி இருக்கும்போது ரெண்டு நாளைக்கு முன்னாடியே இவரை வந்து சுத்தி போட்டிருக்காங்க. ரெண்டு நாள் ஆயும் திரு திரும்ப எடுத்து போறோம்னா அந்த சம்பந்தப்பட்ட அந்த இடத்தில் இருக்கிற காவல்துறையில் இருக்கும் சமூக விரோதிகளுக்கும் ஒரு கூட்டு இருக்கு அப்படின்னு தானே அர்த்தம். ஒரு ஆணவ கொலைகள் நடக்க போகுதுன்னு தெரிஞ்சு அதை தடுக்க முடியாத, அதற்கான நடவடிக்கை எடுக்காத எஸ்பி, கலெக்டர், மேஜிஸ்ட்ரேட் வரைக்கும் சஸ்பெண்ட் பண்ணணும்னு சொல்லுது சுப்ரீம் கோர்ட். உடனே நீ கேட்கலாம், நாங்கள் வந்து கொலை முயற்சி நடந்த உடனே நாங்கள் பிடிச்சி கேஸை போட்டோம், அதுக்கு இல்லை சார் போலீஸு
கூட்டியே தகவல் இவர் சொல்றார், எனக்கு த்ரெட்டன் இருக்கு, என்னை ஃபாலோ பண்றாங்கிற விஷயத்த ரெண்டு நாட்களாகவே சொல்லிக்கிட்டு தான் இருந்திருக்கிறார்.
சொல்றாரு.
அப்போ அதில் வந்து காவல்துறையினுடைய அலட்சியத்தை இதில் கண்கூடா பார்க்க முடியுது.
இப்போ அசால்
அதுக்கு காரணம் என்ன நினைக்கிறீங்க?
காவல்துறை அலட்சியம் இல்லை சார், இது காவல்துறை உடந்தைன்னு சொல்றாங்க.
உடந்தே காவல்துறையும் இருந்திருக்கிறாங்கங்கிறீங்க.
ஆமா, என்னோட உயிரையும் உடமையும் காக்க வேண்டிய அரசின் கடமை தானே. கடமை மீறி இருக்கா இல்லையா அரசு? நீ சொல்லாம கொள்ளாம இவர் புகார் பண்ணாம அந்த மாதிரி சர்க்கம்ஸ்டன்ஸ் இல்லாம இந்த சம்பவம் நடந்திருந்தால் ஃபைன், ஏதோ திடீர்னு முடிவு பண்ணி வந்துட்டானு போலீஸ் மேல ஒரு பயம் இல்லைன்னு சொல்லலாம். இது சொன்ன பிறகும் நீங்க வரல, அதுக்கான உரிய நடவடிக்கை எடுக்கலைன்னா நீயும் அவனும் ஒண்ணுன்னு சொல்றது எல்லாரும் சொல்லலாம்ல.
பத்திரிகையாளர்களுடைய பாதுகாப்பு அப்படிங்கிறது இதுக்கப்புறம் வந்து ரொம்ப கேள்விக்குறியான ஒரு சூழ்நிலை வந்து உருவாகும். எதிர்காலத்தில் இப்படியே தொடர்ந்தால் அது எதிர்காலத்தில் எப்படி மாறும்னு நினைக்கிறேன்.
இதை இதை பார்க்குற பார்த்த பத்திரிகையாளர் ஒரு ப்ரெஸ் கிளப்ல போய் அவர் உட்கார்றாரு சார். மற்ற பத்திரிகையாளர் என்னப்பா தாங்கி தாங்கி நடக்கிறாரு, என்ன ஏது புதுசாக எவனா வந்தாங்க, யோ இந்த மாதிரி இந்த ஒயின் ஷாப் விவகாரத்தில் எழுதினாரியா போட்டாங்கய்யா அப்படின்னா இன்னொருத்தருக்கு அதை எழுத பேனா போவோம்.
ஐ தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடைய இணைந்திருப்பவர் புரட்சி தமிழகம் கட்சியின் தலைவர் திரு airport moorthy அவர்கள். அவரிடம் நடப்பு அரசியல் குறித்து விவாதிக்கிறோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்குங்க.
திருப்பூர் மாவட்டத்தைச் சேர்ந்த news seven தமிழினுடைய reporter வந்து கடுமையான கொலைவெறி தாக்குதலுக்கு உள்ளாகி இருக்கிறாரு. இதற்கு பின்னாடி பல்வேறு காரணங்கள் சொல்லப்படுது. இதற்கு கடுமையான கண்டனங்கள் தொடர்ந்து வலுத்துக்கிட்டு இருக்கு. பத்திரிகையாளர்கள் தரப்புலையும் சரி, இன்னொரு பக்கம் அரசியல் தலைவர்களும் வந்து கண்டனம் தெரிவிச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த தாக்குதலுக்கு பின்னணியில் சில சம்பவங்கள் நடந்ததாகவும் ஒரு தகவல் ஒரு தரப்பினர் சொல்லிட்டு வர்றாங்க, இன்னொரு தரப்பினர் வேறு மாதிரியான தகவல்னு சொல்கிறாங்க. அங்கே நடந்தது தொடர்பாக நீங்கள் வந்து சில விஷயங்கள்லாம் வந்து கேதர் பண்ணதாக சொன்னீங்க. என்ன நடந்துச்சு அங்கே, காரணம் என்ன ஒரு தாக்குதல் சம்பவத்துக்கு நினைக்கிறீங்க?
இப்போ பத்திரிகையாளரின் மகன் எதனாவது இதுக்கு சொன்னாரா?
யாரு புரியல.
பத்திரிகையாளரின் மகன் கையெழுத்து பிரதி நடத்திய நான் அந்த காலத்துலேயே நான் கையெழுத்து பிரதி நடத்தினேன், நானும் ஒரு பத்திரிகைக்காரன் தான் அப்படின்னு சொன்னவரோட மகன் ஏதாவது சொன்னாரான்னு கேட்டேன்.
ஸ்டாலின் அவர்கள் இப்போ அறிவிப்பு கண்டனம் தெரிவிச்சிருக்காரு.
பரவாயில்ல.
காத்திருப்போர் பட்டியலில் அந்த அலட்சியமாக இருந்த அந்த அதிகாரியை வந்து காத்திருப்போர் பட்டியலில் அறிவிச்சு உத்தரவு.
இப்போ அந்த தவறு முழுக்க அந்த ஆய்வாளருடைய தவறு தான். இல்லை, ஆய்வாளருக்கு மேலே அந்த டிஸ்ட்ரிக்டில் அதிகாரி கிடையாது. எது ஏதாவது ஒரு நடவடிக்கை இருந்தால் நாங்கள் ஆய்வாளரோட முடிச்சுப்போம்.
அந்த வைரலான அந்த ஆடியோ ஆடியோவின் அடிப்படையில் நடவடிக்கை எடுத்ததாக தான் பார்க்க முடியுது.
அது ரெண்டு மூணு நாளாக வந்து அந்த இஷ்யூ அங்கே இருக்குது. அது ஏன் அதை இன்ஸ்பெக்டர் தாண்டி போயிருக்காதா? ஏன் போகக்கூடாதா? இல்லை அப்படி போயிருந்தாடேம்பா இதெல்லாம் உன் ஸ்டேஷன் லிமிட்டு, நீ என்ன பார்த்துக்கோ, என்கிட்ட கொண்டு வராத அப்படின்னு அதிகாரிகள் சொல்லியிருப்பாங்களா? சார், இது இது வந்து தமிழகத்தில் அன்றாடம் நடக்கிற கொலைகளில் இதுவும் ஒரு கொலை அப்படின்லாம் நம்ம எடுத்துக்க முடியாது. ஏன்னா ஆமாம் ஆ கொலைவெறி தாக்குதல்னு எடுத்துக்க முடியாது.
கொலைவெறி தாக்குதல்
ஆக்சுவலாக மோட்டிவ் அவங்களுக்கு வந்து இப்போ கை கால்களை, அதாவது ஒரு ஆளை முடக்கணும்னு தான் வெட்டியிருக்காங்க. சப்போஸ் அந்த வெட்டில் கொஞ்சம் கூடுதலாக ரெண்டு மூணு வெட்டு தலையில் விழுந்திருந்தால் போயிருக்கும். அதாவது அப்போ இவங்களோட பிளான் வந்து அவன் உயிரெடுக்கக்கூடாது, ஆளை ஒரு நடமாடும் பிடமாக இந்த சமூகத்தை நடமாட வரணும், அதன் மூலமாக ஒட்டுமொத்த மக்களுக்கும் இந்த செய்தி நிறுவனங்களுக்கும் ஒரு செய்தியை நாம் சொல்லணும். நாங்கள் என்ன வேணாலும் செய்வோம், எவனாவது எங்களை ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணிங்கன்னா பார்த்துங்க, பல்லடத்தை பார்த்துங்க அப்படின்னு சொல்லணுன்றது மாதிரி தான் நான் பார்க்குறேன். ஏன்னா ஒரு பத்திரிகையாளர் அவர் ஏற்கனவே வந்து அங்கே நடந்த ஒரு இல்லீகல் பாரில் அந்த மாதிரி போலி மதுபானம் விற்கிறாங்கன்னு சொல்லி அதை நியூஸாக போட்டு அதன் அடிப்படையில் காவல்துறை வழக்கு பதிவு செஞ்சு அந்த பார் ஓனர் சிறைக்கு போய் வந்திருக்கார். அவர் மீது ஏற்கனவே கொலை வழக்குகள் அந்த மாதிரியான குற்ற சம்பவங்களில் ஈடுபடுவதாக சொல்லப்படுகிறது. அப்படி இருந்து அவர் வந்து சிறையிலேருந்து வந்த பிறகு இவரை ஏதோ ஃபாலோ பண்ணதாகவும் மிரட்டல் விடுத்ததாகவும் அதன் அடிப்படையும் புகார் தெரிவிக்கப்பட்டது.
இரண்டு நாட்களுக்கு முன்னாடியே காவல்துறை க தொடர்பு கொண்டு பேசியிருக்கிறாரு அப்படின்றத சொல்றாரு.
அப்புறம் இந்த மாதிரியான பல சமூக விரோத செயல்களை அவர் வந்து எடுத்து போடுவார் பொழுது. இது மாதிரி காசை கீசை வாங்கி அமுக்கிற மாதிரி நம்ம பல நாளுங்க மாதிரி இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இருந்திருக்காது. இவர் கொஞ்சம் நேர்மையாக இருந்திருப்பார் போல இருக்குது. ஒரு ஏழ்மையான குடும்பத்திலிருந்து வந்தவர்ன்றதால கொஞ்சம் நேர்மையோடு இருந்திருப்பார்னு நினைக்கிறேன். அப்படி இருக்கும்போது ரெண்டு நாளைக்கு முன்னாடியே இவரை வந்து சுற்று போட்டிருக்காங்க. என்னுடைய பின்னால் என்னை பின்தொடர்ந்து வண்டிகள் வருது அப்படின்னு புகார் தராரு. உடனே அந்த போலீஸ் சொல்கிறாங்க, அந்த வண்டி நம்பரை கொஞ்சம் நோட் பண்ணி கூட. நல்ல வேலை நிறுத்தி அவனை நிறுத்தி அவன் ஆதார் கார்டை வாங்கி என்கிட்ட கொடு அப்படின்னு போலீஸ் சொல்லாமல் போனாங்க. அது வரைக்கும் நம்ம சந்தோஷப்படோம். அப்போது அவங்க வீட்டை சுற்றி அந்த, ஏன்னா அந்த பல்லடம் மெயின் ரோட்லேருந்து அவங்க ஊர் வந்து ஒரு ஒன்றரை ரெண்டு கிலோமீட்டர் உள்ள கிராமம். அப்போது பொதுவாக கிராமத்தில் புது ஆட்கள் வந்தால் கண்டுபிடிச்சிருவாங்கல்ல, அது மாதிரி ஒரு அஞ்சாறு பேர் வந்து அவங்க வீட்டிலேயே கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி அவங்க அப்பா விசாரிச்சிருக்காங்க, இருக்காங்களான்னு.
அப்பாட்டே இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி
ஆமாம் அவர் வீடு தான்ட்டு போயிருக்காங்க. இந்த தகவல் இவருக்கும் வருது. அப்போ நண்பர்கள் மூலிமா அங்கெல்லாம் தெரிஞ்சு, ஆமாம் ஊரில் இந்த மாதிரி ஒரு மாதிரியான நபர்கள் சுற்றுறாங்கன்னு தெரிஞ்சு போலீஸுக்கு ஃபோன் பண்ணுறாரு. அப்போ போலீஸுக்கு ஃபோன் பண்ண உடனே அந்த உரையாடல்லாம் இப்போ பொது வெளியில் வந்திருக்கு.
ஆமாம், ஆடியோ வைரல் ஆகிட்டு
அவங்க என்ன சொல்கிறாங்க, கொஞ்சம் இன்ஸ்பெக்டருக்கு சொல்லிவிட்டேன் சார், ஒருத்தன் என் உயிர் போக போகுதுன்றான். ஒரு காவல்துறை, அதாவதுங்க ஒரு
போடுறதுக்கு முன்னாடி வரைக்கும் பேசிட்டு தான் இருக்கிறாரு.
ஆ
அப்போ சார் வந்துட்டானுங்க சார் வந்துட்டானுங்க சார்னு கத்துறாரு.
அந்த கிரைம் சீன் நடக்கிற வரை பேசுகிறார், அந்த செகண்டு அந்த உடலில் வெட்டு விழுகிற வரை பேசுகிறார். கரெக்டாக சொன்னா அப்படிதான். அப்போது அந்த காவல்துறை அந்த நபர் என்ன சொல்கிறாரு, கொஞ்சம் இன்ஸ்பெக்டர்கிட்ட சொல்லுங்க, நானும் சொல்கிறேன். என்ன என்னமோ சார், எங்கள் வீட்டில் கிரகப்பிரவேசம் வச்சுருக்கோம், கல்யாணம் வச்சுருக்கோம், ஒரு பத்திரிக்கை கொடுக்குறோம், கொஞ்சம் வாங்கலைன்னு கூப்பிட்டா, அப்போ நானும் இன்ஸ்பெக்டர் சொல்கிறேன், நீ கொஞ்சம் சொல்லிவிட்டு பத்திரிக்கை கொடுத்துருப்பா அப்படின்னு ரொம்ப கேஷுவலாக சொல்கிறார். அப்போது வந்து அவங்க சொந்தக்காரங்க மற்றவங்களாம் இப்போ நீ வீட்டு வீட்டு உள்ளேரு, வெளியே போகாத, இந்த மாதிரியான சூழ்நிலை சரியில்லை அப்படின்றாங்க. அதே மாரி அவர் வந்து இருந்துட்டு அவரோட நண்பர் கார் எடுத்துக்கின்னு சரி போலீஸுக்கும் ஃபோன் பண்ணோம், முடியல, வரல, யாரும் ஹெல்ப்புக்கும் வரல, நூறுக்கும் ஃபோன் பண்ணியாச்சு, ஸ்டேஷனுக்கும் பண்ணியாச்சு. ஏற்கனவே நாம் இந்த மீது புகார்கள் கொடுத்துருக்குறோம், நமக்கு உரிய பாதுகாப்பை அரசு வழங்கணும், போலீஸ் வழங்கணும். அதே மீறி இந்த மாதிரி நடக்குதுன்னு போது இவராக வந்து கார் எடுத்துக்கின்னு போகிறாங்க. போய் அந்த பெட்ரோல் திரும்பவும் துரத்தும் போது பெட்ரோல் பங்குல போய் பெட்ரோல் பங்கு அந்த ரூமில் போய் இவர் வந்து பதுங்குறார் பதுங்குறார் பதுங்கியவரை வெளியில் இழுத்து கேமராவுக்கு அப்பாற்பட்ட இடத்துல வச்சு கொஞ்சம் தள்ளி வச்சு வெட்டுறாங்க.
அந்த கண்ணாடி அறையில் போய் பதுங்கிறாரு.
வெட்டும்போது ஒரு நபர் அதை வீடியோ எடுக்கிறான். எடுத்துட்டு சம்மந்தப்பட்டவங்களுக்கு முடிச்சிட்டோம், முடிஞ்சிடுச்சு, கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இது என்னன்னா, அவர் அந்த காரை விட்டுட்டு பதுங்கி போகிறாருல்ல, அப்பையும் போலீஸுக்கு ஃபோன் பண்ணார். அந்த ஆடியோவும் வந்திருக்கு. சார் இந்த மாதிரி நாங்கள் பதுங்கி இருக்கோம், வந்துட்டானுங்க சார், சார் இந்த கார் வருது, அந்த கார் வருது, ஐயோ என்னை வந்து இது பண்ணிட்டாங்க,
முடிஞ்சு போச்சு, என் லைஃப் முடிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி கத்துறாரு.
முடிஞ்சிடுச்சு. பின்ன அஞ்சாறு பேர் வந்தால் என்ன நினைப்பாரு, முடிஞ்சிடுச்சுன்றாரு. அடுத்த பேச்சு வரல. அப்போ அந்த வெட்டு நடந்திருக்கு. அப்போது அவங்க வந்து வெட்டினவன் எவனும் தலையை குறி வைத்து வெட்டல, சாவடிக்கணும்னு இல்லை, ஒரு அச்சத்தை இந்த சமூகத்திற்கு, ஆமாம் அதான் இந்த சமூகத்துக்கு அவங்க சொல்ல வராங்க, ஏய் எங்கள் எங்ககிட்டலாம் வச்சுக்கினீன்னா பார்த்துக்க, எங்ககிட்ட எல்லாமும் இருக்குது, நீ எங்கே போனாலும் ஒன்றும் நடக்காதுன்னு சொல்ல விரும்புனாங்க.
கையிலையும் கால்லையும் தான் கடுமையான முறையில் வெட்டுப்பட்டிருக்கு.
அதை சொல்லிட்டாங்க. இது என்னன்னா, இது ஒரு குற்றவாளி, அந்த குற்றத்தை கலைந்த முற்பட்ட ஒரு நபர். இதை கடந்து இது பொது வழியில் இது எப்படி போகும் சார்? சப்போஸ் அந்த நிருபர் கூட தெரியும், நாம் இந்த மாதிரியான நடவடிக்கைகள் செய்தால் சமூக விரோதிகள் எந்த எக்ஸ்டென்ட்டுக்கு ஒன்றும் போவாங்கன்னு அவருக்கு கூட தெரியும் சார். இவனுங்களே ஆஸ் யூஸ்வல் இவனுங்க பண்ணுறதுன்னு வச்சுங்க, ஒன்றும் மரியாதை பப்ளிக் இருக்கும்ல, அந்த சம்பவத்தை ஒரு இருபது முப்பது பேர் பார்த்துதான் சார், அவனோட மனநிலை எப்படி இருக்கும், அவன் அவனுக்கு ஒரு நடுக்கம் வந்திருக்கும்ல, அதுக்கு யார் பதில் சொல்கிறது? யார் சார் பதில் சொல்கிறது? இவ இவர் இந்த அந்த நிருபரை வெட்டிய வழக்கில் அவன் உள்ளே போயிடுவான் சார். ஏன்னா கூலிப்படையோ இல்லை அவன் ஏன் ஒன்றை பிடிக்கிறாங்களோ ஏதோ ஒரு கணக்கை காட்டி எஃப்ஐஆர் காட்டி உள்ளே தள்ளுவாங்க சார். அந்த ஒரு அந்த சட்ட அந்த ஒரு பொது அமைதி அந்த இடத்துல பாதிக்கப்பட்டது இல்லை, அந்த நடுங்கி இருப்பான்ல, அதுக்கு யார் சார் தண்டனை கொடுக்குறது? அது நம்ம அதை யார் மேலே நம்ம அக்யூஸ் பண்ணுறது?
இல்லை, அரசு தானே இதுக்கு பொறுப்பு இருக்கணும். சட்டம் ஒழுங்கு பிரச்சனை அப்படிங்கிறப்போ முழு கவனமும் அரசு எடுக்க வேண்டியது தானே.
இந்த ஒருத்தனை வெட்டியதற்கான தண்டனை இந்த கூலிப்படைக்கும், அங்கே பார்த்தவனான மன உளைச்சல் அந்த நடுக்கத்துக்கு நம்ம அரசு மீது தான் குற்றத்தை சாட்டம், அந்த தண்டனை அரசுக்கு தான் கொடுக்கும். அப்போது இது திடீர்னு வந்து நடந்த நிகழ்வாக இருந்தால் கூட பார்க்கலாம். அப்போது ஒரு காவல்துறை கவனத்துக்கு போய் ரெண்டு நாள் ஆயும் எந்த ஒரு சிறு திரும்பியும் எடுத்து போகிறோன்னா அந்த சம்பந்தப்பட்ட அந்த இடத்தில் இருக்கிற காவல்துறையில் இருக்கும் சமூக விரோதிகளுக்கும் ஒரு கூட்டு இருக்குது அப்படின்னு தானே அர்த்தம். அப்போது இந்த கூட்டு நாளை வெளியே வந்தால் எப்படியும் இவனுங்க வெட்டிடுவானுங்க, வெட்டிட்டா எஃப்ஐஆர் ஆகும். ஏற்கனவே இவர் நம்மக்கிட்ட சொல்லியிருக்கிற தகவலும் வெளியே வந்தாயிடும். வந்தாலும் பார்த்துக்கலாம், வந்தாலும் ஒன்றும் பெருசு இல்லை, இதை விட பெரிய சன்மானம் இங்கே ஏதோ ஒன்று இருக்குது. அப்படி இல்லை, அப்படி வந்தாலும் சார் ஒன்றும் கவலைப்படாது சார், எங்கள் கவர்மெண்ட்டு ஒன்று என்ன பண்ணுவாங்க, ஒரு பத்து நாள் சசம் பண்ணுவாங்களா, இதை விட நல்ல வெயிட்டான இடமா உங்களுக்கு நான் போஸ்டிங் வாங்கி தரேன் சார். இங்கே என்ன சார் ஒரு ரெண்டு மூணா ஒரு அஞ்சு ஆறு ஏழு எட்டு வர மாதிரி நான் ஒரு போஸ்டிங் வாங்கி தரேன் சார், சத்தியமாக எங்கள் அம்மா மேலே சத்தியமாக வாங்கி தரேன், என் தலைவர் மேலே சத்தியமாக நான் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு உறுதிமொழி கொடுத்த பிறகுதான் ஒரு காவல்துறை அதிகாரி இவ்வளவு அசால்ட்டாக இருந்திருப்பார். இதில் என்னென்னா இன்றைக்கி அந்த இன்ஸ்பெக்டர் இன்ஸ்பெக்டரோட அதை முடிச்சுக்கினாங்க. அது மிகவும் தப்பு. பல்லடம் அந்த ஆணவ கொலையிலும் அந்த இன்ஸ்பெக்டரோட முடிச்சிட்டாங்க. ஆனால் சுப்ரீம் கோர்ட் இந்த மாதிரிலாம் சொல்லலை. ஒரு ஆணவ கொலைகள் நடக்க போகுதுன்னு தெரிஞ்சு அதை தடுக்க முடியாத, அதற்கான நடவடிக்கை எடுக்காத எஸ்பி, கலெக்டரு, மேஜிஸ்ட்ரேட் வரைக்கும் சஸ்பெண்ட் பண்ணணும்னு சொல்லுது சுப்ரீம் கோர்ட். நீங்கள் சஸ்பெண்ட் கூட பண்ண வேணாம், குறைஞ்சபட்சம் அந்த எஸ்பியை கூப்பிட்டு யோ என்ன அப்படி நடந்திருக்கு அப்படின்னு சொன்னால் அடுத்தவங்களுக்கு ஒரு பயம் வரும். சார் ஒரு சம்பவம் நடந்து உடனே நீ கேட்கலாம், நாங்கள் வந்து அந்த த்ரீ not seven அதாவது கொலை முயற்சி நடந்த உடனே நாங்கள் பிடிச்சி கேஸை போட்டோம். அதுக்கு இல்லை சார் போலீஸு, அது இல்லை சட்டம் ஒழுங்கு, அது முதல்ல நடக்கக்கூடாது. போலீஸின் கண்களில் மண்ணை தூவி விட்டு மிளகா பொடியை தூவிட்டு சமூக விரோதிகள் பண்ணிட்டான்னா இதே மாதிரி அஃபென்ஸ் இன்னொரு இடத்துல நடக்க விடாமல் பார்க்கணும். இதுதான் கடமை, இதுதான் போலீஸு, இதுதான்
ஆனால் அந்த விஷயத்தில் அப்படி கூட நடக்கலை. முன்கூட்டியே தகவல் இவர் சொல்கிறார், எனக்கு த்ரெட்டன் இருக்குது, என்னை ஃபாலோ பண்ணுறாங்கிற விஷயத்த ரெண்டு நாட்களாகவே சொல்லிக்கிட்டு தான் இருந்திருக்கிறாரு.
சொல்றாரு.
அப்போ அதில் வந்து காவல்துறையினுடைய அலட்சியத்தை இதில் கண்கூடாக பார்க்க முடியுது.
அப்போ அசால்
அதுக்கு காரணம் என்ன நினைக்கிறீங்க?
காவல்துறை அலட்சியம் என்ன சார் இது? காவல்துறை உடந்தைன்னு சொல்றேன் நான்.
உடந்தே காவல்துறையும் இருந்திருக்கிறாங்கிறீங்களா?
ஆமா, அலட்சியங்கிறது நம்ம ஒரு புகார் கொடுத்தோம்னா ஐயோ தூக்கி போடி ஆயிரம் வேலை இருக்குதியா அப்படிங்கிறது வேற சார். ஒரு அது ஒரு சாதாரணம் சார். எங்கள் எங்கள் தெருவில் ராத்திரி அஞ்சாயிரம் பேர் திப்பு திப்புன்னு ஓடுறான் சார் அப்படின்னு ஒரு புகார் தரேன்னு வச்சுக்கோ, உன்னை திருடுகிட்டு போகல, சரிப்பா அப்புறம் பார்த்துக்கலாம் விடு அப்படின்றது அசால்ட்டு சார். இது நடக்க போகுது என் உயிருக்கு ஆபத்துன்னு சம்பந்தப்பட்டவர் நேரடியாக பேசுகிறார். என்னோட உயிரையும் உடமையும் காக்க வேண்டிய அரசின் கடமை தானே. கடமை மீறி இருக்கா இல்லையா அரசு? நீ சொல்லாமல் கொள்ளாமல் இவர் புகார் பண்ணாமல் அந்த மாதிரி சர்க்கம்ஸ்டன்ஸ் இல்லாமல் இந்த சம்பவம் நடந்திருந்தால் ஃபைன்.
ஏதோ திடீர்னு முடிவு பண்ணி வந்துட்டானுவா, போலீஸ் மேலே ஒரு பயம் இல்லைன்னு சொல்லலாம். இது சொன்ன பிறகும் நீங்கள் வரல, அதுக்கான உரிய நடவடிக்கை எடுக்கலைன்னா நீயும் அவனும் ஒன்றுன்னு சொல்கிறது எல்லாரும் சொல்லலாம்ல. இயல்பா இன்றைக்கி மக்கள் அதெல்லாம் சொல்லலாம், ஐயோ என்ன நாலு தடவை புகார் கொடுத்துக்கிறான், அவன் வெட்டும் போதும் போ ஃபோனில் அழுகுறான், அப்புறம் ஏற்கனவே போலீஸுக்கு புகார் கொடுத்தானா ஏன் ஏன் போலீஸ் போய் என்னன்னு கேட்கல சார்? சப்போஸ் போலீஸ் போய் என்னன்னு கேட்டு ஒரு வண்டி போய் அவர் வீட்டாட நின்று, ஒரு பெட்ரோல் வண்டி நின்று என்னையா ஏதான்னு சும்மா ரெண்டு ரவுண்டு, ஐயோ எந்த தெருப்பக்கம் ஏன் போனால் இந்த தெருப்பக்கம் தானா அப்படின்னு நீங்கள் ஒன்று பிடிக்க கூட தேவை சார். பார்த்தா சும்மா ரெண்டு ரவுண்டை விட்டுருந்தீங்கன்னா போதும் சார், ஏம்பா இது ஒரு மாதிரி ஆயிடுச்சு, அப்புறம் பண்ணலாம், அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு போயிருப்பாங்க சார். அப்போது கூப்பிட கூப்பிட நீ வரலன்னா என்ன அர்த்தம்? ம் கூப்பிட்டா வராதுன்னு தானே அர்த்தம். அப்போ கூப்பிட்டா வராத அப்படின்னு உனக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்குன்னு சொல்லலாமா? இயல்பா அப்படி தானே சொல்ல வேண்டி இருக்கும். அதால் இது வந்து ஒரு தனிநபரை வெட்டினார்கள் என்பதோடு இல்லாமல் ஒரு பொது சமூகத்தில் ஒரு அமைதியின்மையை ஏற்படுத்தும். அது அரசுக்கு தான் கலங்கும். நம்ம முதல்வருக்கு அது தெரியுதா தெரியலையா என்னன்னு தெரியல
இப்போ இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் வந்து இன்னைக்கு அந்த ஆடியோ விவகாரம் வெளியில் வந்ததுக்கப்புறம் ஒரு விஷயத்தை வந்து அனலைஸ் பண்ண முடியுது. காவல்துறை இதில் வந்து முன்கூட்டியே காவல்துறைக்கு தகவல் தெரிஞ்சிருக்கு, இருந்த போதிலும் அவருக்கு வந்து சரியான பாதுகாப்பு கொடுக்கல அப்படிங்கிற ஒரு விஷயத்த ரொம்ப ஸ்ட்ராங்காக அதை அதில் பார்க்கும் போதே நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. பத்திரிகையாளர்களுடைய பாதுகாப்பு அப்படிங்கிறது இதுக்கப்புறம் வந்து ரொம்ப கேள்விக்குறியான ஒரு சூழ்நிலை வந்து உருவாகும். சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இன்னைக்கு அந்த அளவுக்கு தலை தூக்கி போயிருக்கு அப்படின்ற ஒரு கடுமையான குற்றச்சாட்டுகளை தான் இன்னைக்கு எதிர்கட்சிகள்லாம் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ எதிர்காலத்தில் இப்படியே தொடர்ந்து அது எதிர்காலத்தில் எப்படி மாறும்னு நினைக்கிறீங்க?
சார். இது நீங்கள் பத்திரிகையாளர் தாக்குனாங்க வெட்டினாங்கன்றதை தாண்டி, ஓ கவர்மெண்ட்டில் இந்த மாதிரி எங்கள் ஆட்சியில் இந்த மாதிரிலாம் நடந்தால் எழுதுவீங்களோ, அப்புறம் வே வேற எவனா எழுதுறா பார்ப்போம் அப்படின்னு கூட அதை எடுத்துக்கலாம்ல.
மற்ற பத்திரி பத்திரிகையாளர்களுக்கு சொல்லக்கூடிய செய்தி அப்படிங்கிறீங்க.
ஆமாம், ஒருத்தன் வந்து இப்போ ஒன்று சார், இப்போ இயல்பாக நீங்கள் அந்த நண்பர் போயிடுச்சு வந்தால் கூட அவரால் இயல்பாக ஒரு சைக்கிளை ஓட்டுறதோ ஒரு நடந்து போகிறதோ ஒரு நார்மல் மேன் சார். ஏதோ திருமணம் கூட பொண்ணு பார்த்துன்னுக்குறாங்களாம் அவருக்கு, அன்மேரிட் அவர். அப்போது பாருங்கள், நீங்கள் அடுத்த கட்ட வாழ்க்கையை நினச்சி பாருங்கள். இதை இதை பார்க்குற பார்த்தா பத்திரிகையாளர் ஒரு ப்ரெஸ் கிளப்பில் போய் அவர் உட்காராரு சார். மற்ற பத்திரிகையாளர் என்னப்பா தாங்கி தாங்கி நடக்கிறாரு, என்ன ஏது புதுசாக எவனா வந்தாரா, ஐயோ இந்த மாதிரி இந்த ஒயின் ஷாப் விவகாரத்தில் இல்லை இந்த மாதிரி மண் விவகாரத்தில் இந்த மாதிரி ஒரு விவகாரத்தில் எழுதுனாரியா போட்டாங்கய்யா அப்படின்னா இன்னொருத்தருக்கு அதை எழுத பேனா போவோம். அப்போது பொத்தம்பதுவா என்னோட ஆட்சியில் க இன்னும் இன்னும் வரும் ஆட்சிகளில் இல்லை இனி வரும் ஆட்சியை கூட விட்டுருவோம், இனி வரும் ரெண்டு வருஷம் ஆட்சி காலத்தில் நாங்கள் செய்கிற குற்ற செயலை நீ கேட்டீங்கன்னா அவ்வளோதான்டா அப்படின்னு குற்றவாளிகள்லாம் சேர்ந்து ஒரு தீர்மானம் போட்ட மாதிரி இல்லை இது. அப்போ இது ஒட்டுமொத்தமாக பத்திரிகை சுதந்திரத்தை கெடுக்கிறது. இவங்க என்ன நினைக்கிறாங்க, பத்திரிகையெல்லாம் வாயாடிச்சிட்டா போதுன்னா ஒரு விஷயம் நடக்குதுன்றது மீடியாக்கள் மூலமாக தான் சார் வெளியில் வரும். அதை கொண்டு மக்களும் வந்து கவனமாக இருப்பான், அரசும் அதை மீது நடவடிக்கை எடுக்கணும். அப்படி இல்லைன்னு வச்சுங்க, இந்த விஷயங்கள்லாம் வெளியே வரலன்னு வச்சுங்க, ஒரு காலில் அடிபட்டா அந்த கால் அப்படியே சீர் பிடிச்சி சீர் பிடிச்சி புதை பிடிச்சி ஒரு நாளைக்கு காலையே வெட்டி எடுக்கிற நிலைக்கு வரும் தெரியுமா? அந்த மாதிரி இந்த சம்பவங்கள்லாம் வெளியில் வரணும்னா இது வந்து இந்த காலையே சீரழிக்கிற உடலையே சீரழிக்கிற நிலைக்கு போயிடும்.
அதை வந்து அரசு புரிஞ்சுக்கணும். நீ எங்களுக்காக கூட பண்ண வேணாம்பா, உங்களுக்கு திரும்பவும் ஆட்சி கீட்சிக்கு வரணும், இல்லை கொஞ்சம் எதிர்கட்சியாக வரணும், இல்லை ஒரு நாலஞ்சு எம்எல்ஏ வரணும், நம்ம பிள்ளையாவது எம்எல்ஏ ஆகணும் அப்படின்னு உங்களுக்கு எண்ணம் இருந்தால், ஏன்னா அப்போ தான் சிறைக்கு போன கூட அமைச்சராக இருப்பீங்க அப்படின்னு எண்ணம் இருந்தால் கொஞ்சம் இது மேலே கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. இல்லை இல்லை நாங்கள் எங்கள் தலைமையில் நாங்களே மண்ணை கொட்டும் போவோம், எங்களை எவனா கேட்குறதுன்னா ரொம்ப சந்தோஷம்.
நிச்சயமாக பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்ப தெளிவாக பதில் சொன்னீங்க. எங்களுடைய அரங்கிற்கு வந்து நேர்காணல் அளித்ததற்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.